எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகினார் திரு அண்ணாமலை அவர்கள் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா மக்களுக்காக அவர் நிறைய பேசியிருக்காரு, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அவர் குரல் கொடுத்துருக்காரு. மாநில தலைவர் பதவியிலிருந்து அவர் விலகினது வருத்தமாக இருக்குது. I P S பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற அண்ணாமலை அவர்கள் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பாஜகவில் இணைந்ததும் மாநில துணைத் தலைவரானார். துணைத் தலைவர் ஆன பிறகு ஊடக விவாதங்களில் கலந்துகிட்டார். ஊடக விவாதங்களில் அண்ணாமலை பேசும்போதே அவருடைய பேச்சு எல்லோரையும் அவரை கவனிக்க வச்சது. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அரவங்குறிச்சி வேட்பாளராக களமிறங்கினார் அண்ணாமலை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுகவின் வேட்பாளர் செந்தில் பாலாஜியை கடுமையாக விமர்சித்தார் அண்ணாமலை. என்னுடைய இன்னொரு முகத்தை காட்ட வேண்டாம்னு நினைக்கிறேன், செந்தில் பாலாஜியை தூக்கி போட்டு மிதிச்சேன்னா பல்லெல்லாம் வெளியில் வந்துடும்னு அவர் சொன்னதற்காக அவர் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த தேர்தலில் திரு அண்ணாமலை அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஜக மாநில தலைவர் எல் முருகன் மத்திய அமைச்சர் ஆனதால் அவருக்கு பதிலாக திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவரானார். கட்சியில் சேர்ந்து குறுகிய காலத்திலேயே மாநில தலைவர் ஆக்கப்பட்டது பலரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அப்பொழுது அவருடைய வயது முப்பத்தி ஆறு. திரு அண்ணாமலை மாநில தலைவரான பிறகு அவருடைய ஒவ்வொரு செயலும் எல்லோருடைய கவனத்தையும் அண்ணாமலை பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. அவர் பேசின பேச்சு சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டது. திமுகவிற்கு மாற்று பாஜக தான் அவர் சொன்னபோது கூட்டணி கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்பட்டது. திமுகவில் திரு அண்ணாமலை தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். தமிழ்நாட்டிற்கு மூன்று முதலமைச்சர்கள் இருக்காங்கன்னு அந்த மூன்று பேர் ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் திரு அண்ணாமலை சொன்னபோது அந்த பேச்சு சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டது. தமிழக அரசின் செயல் இந்து மக்களுக்கு எதிரானது என்று பேசினார். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஊழல் நடந்ததாக அண்ணாமலை செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டினார். ஆதாரங்களை அண்ணாமலை காட்ட வேண்டும், அப்படி ஆதாரங்களை காட்டவில்லை என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்னார். மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது, என் மீது வழக்கு போடுங்கள், நீதிமன்றத்தில் ஆதாரங்களை காட்டுகிறேன் என்று சொன்னார் திரு அண்ணாமலை அவர்கள். தொடர்ந்து எல்லா விவகாரங்களிலும் தலையிட்டு திமுகவின் தவறுகளை தட்டி கேட்டார் திரு அண்ணாமலை. தொடர்ந்து இவர் திமுகவை கேள்வி கேட்டே இருந்ததால எதிர்கட்சி அதி அதிமுகவா இல்லை பாஜகவான்னு மக்கள் யோசிக்க வைத்தது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிடும்னு அண்ணாமலை சொன்னார். அவர் சொன்ன மாதிரி அந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டு கணிசமாக வெற்றியும் பெற்று கொடுத்தார்.
இந்த வெற்றியின் மூலம் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சி பாஜக தான் அறிவித்தார் அண்ணாமலை. அவர் திமுக மேலே அவர் குற்றம் சுமத்தும் போதெல்லாம் திமுக கட்சியிலிருந்து மூன்றாம் தர பேச்சாளர்களை வச்சு பேச வைப்பாங்க. குறிப்பாக அவரை ஆட்டுக்குட்டின்னு சொல்லி அவரை கிண்டல் செய்வாங்க. அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவருடைய வேலையை அவர் சரியாக செஞ்சுக்கிட்டு வந்தார். அவருடைய பேச்சு எல்லோருக்கும் பிடிக்கும். ஏன்னா பத்திரிகையாளர்களை எல்லாம் அண்ணன் அண்ணன்னு மரியாதையோடும் அன்போடும் பேசுவார். எந்த கேள்வி கேட்டாலும் உடனுக்குடன் பதில் சொல்லுகிற திறமை, புள்ளி விவரத்தோடு அவர் பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாஜக இந்த அளவிற்கு வளர்ந்ததற்கு காரணமே திரு அண்ணாமலை அவர்கள் தான். இதை யாருமே மறுக்க முடியாது. திரு அண்ணாமலை அவர்கள் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவரே சொல்லுவார், நான் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிருக்கேன்னு. அது மாதிரி ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் நல்லா படித்து I P S அதிகாரியாக ஆகி தன்னால் அரசியலும் சாதிக்க முடியும்னு ஒரு அரசு நல்ல அரசியல் தலைவராக இருக்கார். அவர் வந்து மாநில தலைவர் பதவியில் இல்லைன்னாலும் மக்களுக்காக அவர் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.